அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேரிஷ் முகுந்தன். நான் எஸ்எம்கே ஒளித்திறனில் பயில்கிறேன். இன்னைக்கு வாசி என்ற நிகழ்ச்சிக்கு நான் எந்த கதையை தேர்ந்தெடுத்திருக்கேன்னா, ரட்சகன் அப்படின்ற கதை புத்தகத்தை தேர்ந்தெடுத்திருக்கேன். இந்த கதை பார்த்தீங்கன்னா திரு அர்ஜுனன் பெருமாள் அப்படின்ற எஸ்எம்கே டேசஜாய இடைநிலை பள்ளியோட ஆசிரியர் அவரோட ஒரு முயற்சி. இந்த கதை வந்துட்டு பதினாறு மாணவர்களோட கைவண்ணம். பதினாறு மாணவர்களும் வந்துட்டு இந்த பாசிகுடா மாவட்டம், அதாவது ஜோஹர் மாவட்டம், ஜோஹர் மாநிலத்துல பயில்கிற இடைநிலைப்பள்ளி மாணவர்கள் அவர்களோட கைவண்ணத்தை தான் இன்னைக்கு நான் ஒரு கதையை ரிவ்யூ பண்ண போறேன். எனக்கு இந்த கதையில ரொம்ப பிடிச்சது, அதோட தொடக்க முடிவு அதெல்லாம் ரொம்ப பிடிச்ச கதை வந்துட்டு பாத்தீங்கன்னா ஓர் இயந்திர நாயகனின் முதல் அத்தியாயம். இந்த கதை வந்துட்டு ஆஹ் மாணவன் அஜய் தேவ் முருகன், பதினாலு வயசு, எஸ்எம்கே தாமன் தேசஜாயில பயில்கிறார், அவர்னால எழுதப்பட்டிருக்கு. ஆஹ் இந்த கதை வந்துட்டு எப்படி ஆரம்பிக்குதுன்னா, இவரு கொடுத்திருக்காரு, ஆஹ் இந்தியாவோட விஞ்ஞானி, தொழில்நுட்ப வல்லுநர், ஒரு மிகப்பெரிய பொருள் பொருளாளர், இந்தியா ஏவுகணை நாயகன், ஆஹ் உங்களுக்கே தெரியும் யார் சொல்லியிருக்கேன்னு, ஏபிஜே அப்துல் கலாம். அவரை பத்தி சொல்லிட்டு ஆஹ் சொல்லியிருக்காருல, இந்த மாதிரி அவரை போல எனக்கும் ஆகணும்னு ஆசை இருக்கு, ஆனா இந்த ஆசை எல்லாமே ஆசையா இல்லாம எனக்கு அதுக்கு ஒரு ஒரு முயற்சி எடுக்கணும்னு ஒரு ஆசையா இருக்கு. இந்த மாதிரி நானும் ஒரு இயந்திர மனிதனை கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சி இது இந்த உலகத்துல கஷ்டப்படுற எல்லாருக்குமே நான் வந்துட்டு சேவை செய்யணும் அப்படின்னு இவர் கண்டுபிடிக்கிற ஒரு இயந்திர மனிதன் தான் நேனோமேன். இந்த நேனோமேன் வந்துட்டு உருவாக்குறதுக்கு ஐந்து வருடம் எடுத்துக்கொண்டது எடுத்துக்கொண்டது. அதுக்கப்புறம் பல அந்த ஐந்து வருடத்துல பல சிக்கல்கள், பல நிறைய படிச்சாரு, கோடிங் அதெல்லாம் நிறைய கஷ்டமான விஷயங்கள், அது எல்லாத்தையும் தாண்டி அந்த நேனோமேனை உருவாக்கியிருக்காரு. இந்த நேனோமேன் வந்துட்டு நேனோ மற்றும் ஏஐ டெக்னாலஜி அதால உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இதோட உருவ அமைப்புகள்லாம் வந்துட்டு அவரே சொந்தமா செஞ்சது. இரும்புகள், பல பல பேட்டரிஸ், ரோபோ மோட்டார்ஸ் அதெல்லாமே பயன்படுத்தி அவர் செஞ்சாரு. இந்த நேனோமேனுக்கு ஏன் நேனோன்னு பேர் வந்துச்சுன்னா, ஏன்னா இதுல நேனோடெக் ஐலண்ட்ஸ் இருக்கு, அந்த சாதனத்தை பயன்படுத்தி இது செஞ்சிருக்காரு. இது வந்துட்டு பல கண்காட்சிகளுக்கு எடுத்து போனாரு. ஆனா வந்துட்டு இவருக்கு அந்த ரெக்கக்னைசேஷன் கிடைக்கல, இவரு இந்த மாதிரி செஞ்சிருக்காருன்னு. அப்ப ஒரு நாள் ஒரு கால் வந்துச்சு, இந்த மாதிரி உங்களோட நாங்க அரசாங்கத்துல இருந்து பேசுறோம், உங்களோட இயந்திர மனிதனை பத்தி படிச்சோம், எங்களுக்கு நீங்க அரசாங்கம் மூலியமா ஒரு ஆஹ் உதவி தேவைப்படுது, ஆஹ் ஏன்னா இந்த மாதிரி உலகத்திலும் மைல் ஸ்டோனாலும் மைல் ஸ்டோனாலும் ஆன நெக்ஸஸ் என்ற ரோபோட் இந்த உலகத்தை உலுக்கி கொண்டு ஏன்னா உலுக்கி கொண்டிருக்கு, அதை வந்துட்டு நீங்க உங்க ரோபோட்டை வச்சு அதை சண்டை போட்டு எப்படியாச்சும் அதை வீழ்த்தணும் அப்படின்னு. அப்ப அஜய் தேவோ என்ன பண்றாரு, அதாவது அந்த நேனோமேன் கதை எப்படி போனா நேனோமேன் இது பண்ணி ஆஹ் பேசிட்டு ஆஹ் அந்த அரசாங்கத்துக்கு கூட பேசிட்டு நேனோமைட் போய் சண்டை போட்டு கடைசியில நெக்ஸஸ் தோத்துருது. நெக்ஸஸ் வந்துட்டு அஜய் தேவோட ப்ரொஃபசர், அதாவது அஜய் தேவோட ப்ரொஃபசர். ஆனா அஜய் தேவை எனிமியா பாக்குறவர், அதாவது எதிரியா பாக்குறவர் செஞ்சது. ஆஹ் இப்படிதான் அந்த கதை முடியுது. கடைசியில நேனோமைட் ஜெயிக்குது. இந்த மாதிரிதான் கதை முடியுது. அதுக்கப்புறம் இவர் போட்டிருக்காரு அத்தியாயம் இரண்டு தொடரும் அப்படின்னு போட்டிருக்காரு. அதாவது இரண்டாவது அத்தியாயம் தொடரும். ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஹ் ஓவியங்கள்லாம் இருக்கு. இந்த ஓவியங்கள்லாம் இந்தியால கொடுத்து வரைய சொல்லியிருக்காங்க. ஆஹ் இதுதான் என்னோட ரிவ்யூ. நன்றி.